கவிதை, சிறுகதை, நாவல் என புனைவுகளிலும் இலக்கிய விமர்சனங்கள், சினிமா கட்டுரைகள் என புனைவல்லா எழுத்திலும் எழுதி வருபவர். மலையாள திரைப்படங்களிலும் சர்வதேச மாற்றுத் திரைப்படங்களிலும் திரைக்கதைகளில் பணியாற்றியுள்ளார். பழி, 20 வெள்ளைக்காரர்கள், புதுவையில் ஒரு மழைக்காலம் உள்ளிட்ட 6 நாவல், 4 கவிதை தொகுப்பு, 2 சிறுகதை தொகுப்புகள், 3 கட்டுரை தொகுப்புகள் எழுதியுள்ளார். கவிஞர் எழுத்தாளர் Ayyanar Viswanath அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
கீழ்ப்படுத்திக்கூடாது. ஏன்னா இப்போ இங்கே எழுதுகிற ஆட்களே ரொம்ப குறைவு. தமிழில் எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அப்படிங்கிறவங்களாம் ஒரு அரிய வகை உயிரினமாக ஆக போகிற காலகட்டம் வந்துருச்சு. நம்ம எல்லாருமே வந்து இந்த ரீல்ஸ்லேயும் இல்லை வந்து இந்த வீடியோக்கள்லையும் காணொலிகளையும் நம்மளை மொத்தமாக தொலைச்சிட்ருக்குறோம். இப்போ எழுத்தில் யார் வந்தாலும் சரி கைத்தட்டி வரவேற்க வேண்டிய சூழல் தான் இது. அதனால் முதல்ல சவிதா வந்து கவிதை அப்புறம் சிறுகதைக்கு வந்ததுக்கு வாழ்த்துக்களை தான் நம்ம சொல்லணும். விமர்சனங்கள் அப்புறம் வச்சுக்கலாம். விமர்சனங்கள் நிச்சயமாக வைக்க வேண்டியது தான். ஏன்னா ஒவ்வொரு படைப்பாளிக்கும் விமர்சனம் தானே அதனோட ஆதாரம். ஏன்னா ஒரு கதையை நான் எழுதிட்டேன், மறுபடியும் அதே மாதிரி ஒரு கதையை எழுதும்போது முதல்ல நானே அதனோட விமர்சகனாக இருக்கேன். நான் ஏன் இதை திரும்ப எழுதணும்? திரும்ப திரும்ப ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். எழுத்துலேயும் போய் ஏன் திரும்ப திரும்ப சில விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுய கட்டுப்பாடு, சுய விமர்சனம் எழுதுகிறவங்களுக்கு தானாக வந்துடும். ஏன்னா எழுத்தாளன் அப்படிங்கிறவன் யார், இல்லை எழுத்தாளர் அப்படிங்கிறவங்க யாருன்னா நுண்ணுணர்வு மிக்கவங்க தான் எழுத்தாளர்கள். நுண்ணுணர்வு யாருக்கு இருக்கோ அவங்க தான் எழுத வராங்க. கவிதைகள் வந்து முழுக்க உணர்வு தளம் சார்ந்தவை, எழுத்தும் உணர்வு தளம் சார்ந்தது தான். அதனால் அந்த சுய கட்டுப்பாடு எழுத்தாளர்களுக்குள்ளேயே உருவாகி வரணும். அதனால் விமர்சகர்கள் தேவையில்லை அப்படிங்கிறது வந்து என்னோடய பார்வை இல்லை. விமர்சகர்கள் நிச்சயம் தேவை தான். ஆனால் விமர்சனத்துக்கான காலத்தை நம்ம கடந்து வந்துட்டோம். ஏன்னா அப்போ வந்து ஒரு எழுத்து தான் பிரதானமாக இருந்தது. பெரிய விமர்சகர்கள் தமிழில் இருந்தாங்க, ஒரு எடிட்டர்ஸ் தமிழில் இருந்தாங்க. நம்ம ஒரு கதையை எழுதிட்டோம்னா அதுக்கு பயங்கரமான அடிதடி வெட்டு சண்டைலாம் நடக்கும். இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி எழுதுறதுக்கான ஆட்கள் குறைஞ்சிட்டாங்க, விமர்சகர்கள் குறைஞ்சிட்டாங்க, அதுக்கான சூழலே மாறிப்போச்சு. ஸோ இப்போ யார் வந்தாலும் மனுஷ் மாதிரி முதல்ல போய் முதல் பிரதியை வந்து வெளியிடுறது தான் ஒரு ஆரோக்கியமான சூழல்னு நான் நினைக்கிறேன். அப்படி மேலே மேலே அவங்க திரும்ப திரும்ப ஒன்றையே வைக்கும்போது, ஒரே மாதிரி வழக்கமான விஷயங்களை எழுதும்போது விமர்சனங்களுக்கு உட்படுத்துறது அடுத்த கட்டம். அதனால் இப்போதைக்கு முதல் சிறுகதை தொகுப்போடு வர யாராக இருந்தாலும் அவங்கள வந்து வாழ்த்தி வரவேற்கிறது தான் நம்ம சூழலோட ஆரோக்கியமான தேவை நான் நம்புகிறேன். இதை தாண்டி சவிதாவோட கவிதைகள் நான் வாசிச்சிருக்கேன். நல்ல கவிதைகள். சில கவிதைகள்லாம் ரொம்பவுமே ஆழமானவை. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கவிதையில் ஏற்கனவே ஒரு பெயரை வந்து தமிழில் வந்து பதிவு வச்சுருக்காங்க. சிறுகதைகளிலும் இந்த எனக்கு கடைசி ஒரு 2-3 கதைகள்லாம் ரொம்ப ஆழமாக இருந்தது. அதே மாதிரி ஒரு பெண்ணோட வாழ்க்கை வந்து திரும்ப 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 சொல்லப்பட்டே ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி சூழல் தான் நம்முடைய தமிழ் சூழல். அதனால் திரும்ப திரும்ப அந்த கதைகள் எழுதப்படுதுங்கிற சலிப்பை தாண்டி இதில் என்ன புதுசாக சொல்ல வந்திருக்காங்க, இல்லை இந்த கதைகள் என்ன ஆழமான விஷயத்தை தொடுது அப்படிங்கிறத நோக்கி நம்ம வாசிப்பை நகர்த்தினோம்னா அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். அதாவது புதுசாக எழுத வரவங்களுக்கும் ஊக்கமாக இருக்கும். நான் பெரிய மேடை பேச்சாளன் கிடையாது, நான் பேச மாட்டேன்னு சொல்லி தான் வந்தேன். ஸோ அதனால் இந்த சின்ன உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.